உறவுகளுக்கு வணக்கம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு பாரதி சொல்லுவாரா இல்லைங்களா? அப்படி உங்கள் மனதிலே ஒரு இலக்கை நோக்கிய ஒரு சின்ன நெருப்பு, அதை அணையாம பார்த்துக்கிட்டீங்கன்னா அது பேஷனா மாறி உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி அந்த இடத்துக்கு கொண்டு செல்லும் இல்லைங்களா? அதை தான் நம்ம வந்து போன பகுதியில முக்கியமா சொல்லியிருந்தோம், அந்த Passion எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி. ஏன் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த கோர்ஸுடைய வழக்கமான ஸ்டைல் படி டூல் கொடுக்க போறோம். அப்படி இந்த செஷன்லையும் உங்களுக்கு இன்னொரு டூல் கொடுக்க போறேன். ஸோ நீங்க இதை செஞ்சு பார்க்கறதுக்கு என்ன மகிழ்ச்சி, ஹாப்பினஸ் அப்படிங்கிறத ஆய்வாளர்கள் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஹிடானிக் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு இடாய்மானிக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னையா டைலாக் பேசுறெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. ஒண்ணு வந்து நாம மகிழ்ச்சியா இருக்கிறத ஃபீல் பண்றது, இன்னொன்னு நாம சரியான விஷயங்களை செஞ்சதா உணரும் பொழுது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, அவ்வளவுதாங்க. ஹிடானிக் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த Pleasure, இடாய்மானிக்ங்கிறது Passion Purpose ரெண்டு சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டும் சேர்ந்தது. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிடும். இப்ப நான் ஒரு செயலை செய்யறேன், அந்த செயல் மூலமா எனக்கு மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த மகிழ்ச்சி என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ஒருத்தருடைய லைஃபை நாலா பிரிக்கலாங்க. இதுக்கு பேரு ஃபோர் Zones of Happiness அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன நாலு ஜோன் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அந்த ஆக்டிவிட்டியில Pleasure எவ்வளவு இருக்கு அல்லது Passion Purpose எவ்வளவு இருக்கு. ஸோ எஸ் நோன்னு வச்சுக்கோங்க. இப்ப வெறும் Pleasure மட்டும் தாங்க, Passion Purpose எதுவுமே இல்லை. உதாரணமா ஒருத்தர் வந்து வாழ்க்கை முழுக்க நல்லா விரும்பினதெல்லாம் சாப்பிடுறாரு, ஜாலியா ஊரை சுத்துறாரு, எதை பத்தியுமே கவலைப்படல. என்னப்பா ஆக போற தம்பி தெரியல சார், இன்னைக்கு லைஃப் ஜாலியா இருக்கேன் அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய, இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய, அல்லது வெறுமன ரீல்ஸையும் மொபைல் அடிக்ஷனாவுமே இருக்கக்கூடிய, வெறுமன ஊரை சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய, இப்படி நிறைய பேர். இந்த குரூப் எல்லாம் என்னங்க அப்படின்னா இவங்க அவாய்டன்ஸ் அப்படின்னு ஒரு ஜோன்ல இருக்கிறதா சொல்றாங்க. அப்படின்னா என்ன அவாய்டன்ஸ்னா, அதாவது இவங்க தற்காலிகமா வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வாழ்க்கை மூஞ்சில ஓங்கி அடிக்கும் பாருங்க, அன்னைக்கு இவங்க எல்லா கஷ்டத்தையும் அனுபவிப்பாங்க, இந்த சந்தோஷமும் போயிடும். அது தெரியாம இப்போதைக்கு ஏதோ மகிழ்ச்சியில இருக்கிறதா நினைச்சுக்குவாங்க. ஈவன் இந்த கெட்ட பழக்கங்கள், தண்ணி தம்மு அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த தீய பழக்கங்கள்லாம் கூட அவங்க மகிழ்ச்சியில இருக்கிறதா நினைச்சுக்குவாங்க. மகிழ்ச்சியே கிடைக்காது. ஏன்னா அவங்க நிஜ வாழ்க்கையினுடைய அந்த பிரச்சனைகளோ அல்லது நிஜ வாழ்க்கை தனக்கு என்ன சொல்லுதோ அதுல இருந்து விலகி அதுல இருந்து தப்பிச்சு எஸ்கேப் ஆயிட்டே இருக்கிறாங்க. அதான் அவாய்டன்ஸ். ஒரு கட்டத்துல இவங்க அவாய்ட் பண்றது இல்ல, உலகமே இவங்களை அவாய்ட் பண்ணிடும். அதையும் யோசிச்சுக்கணும். சோ அது ரொம்ப டேஞ்சரான விஷயம், அதை செய்யக்கூடாதுங்க. உடனே இதுக்கு ஆப்போசிட் ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஓவர் இந்த புத்தக புழும்பாங்களா இல்லைங்களா? அதாவது என்னன்னா பிளஷரே இருக்காது. எல்லா நேரமும் வாழ்க்கையில நான் எதையாவது சாதிக்கணும், நான் இவ்வளவு மார்க் வாங்க போறேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்க போறேன், நீட் எக்ஸாமை பாஸ் பண்ணி ஆகணும், இந்த வேலையில நான் எப்படியாவது வாங்கி ஆகணும், இந்த ப்ரமோஷன் அடைஞ்சாகணும் அப்படி இப்படின்னு பயங்கரமா ஏதாவது தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அன்னன்னைக்கு வாழ்க்கையில ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, சின்ன சின்ன சந்தோஷங்களை செய்ய மாட்டாங்க, ரிலேட்டிவ்ஸ் உடைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க, டிராவல் பண்ண மாட்டாங்க, ஊர் சுத்தி பார்க்க மாட்டாங்க, எதையுமே வாழ்க்கையில அனுபவிக்க மாட்டாங்க. இப்படியும் ஒரு குரூப் இருக்கும். இது என்ன ஆகும் கேக்குறீங்களா? ஒரு கட்டத்துல ஆங்ஸைட்டி. ஆங்ஸைட்டினா என்னங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல வாழ்க்கையே டென்ஷன், பிரச்சனை, கடுப்பு, எரிச்சல், விரக்தி, வெறுமைன்னு நாங்க சொல்லுவோம். மேத்தா அருமையா சொல்லுவாரு, வாழ்க்கையில் வறுமை கூட இருக்கலாம் நண்பர்களே, வெறுமை மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு. வெறுமைனா எம்டினஸ், திடீர்னு எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வந்துரும். அதனால அந்த ஜோனும் டேஞ்சர் தான். அப்படி ஓவரா என்னங்க வெறும் Passion Purpose பின்னாடியும் ஓடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷரும் இருக்கணும். இந்த ரெண்டையும் விட மோசமான ஒரு குரூப் இருக்கு. அது என்ன? பிளஷரும் இல்ல, பேஷனும் இல்ல, என்னமோ வெந்ததை தின்னுட்டு வேகாத தூக்கி போட்டுட்டுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்குமா இல்லையா ஒரு குரூப். உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடையிலேனேன்னு திருநாவுக்கரசர் சொல்றாரு. அப்படி சில பேர் என்ன ஆகுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க, வேலைக்கு போவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, உள்ள வைப்பாங்க, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா என்ன பண்றோம்னு அவங்களுக்கும் தெரியாது. எப்போதும் நல்லா இருப்பாங்க, என்னமோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கு பேரு சர்வைவல் ஜோன்னு பேரு. அதாவது அவங்க வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வாழவே இல்லை. ஒரு டயலாக்ல கூட சொல்லுவாங்களா இல்லைங்களா, அவர் நாற்பது வயதில் இறந்து போனார், எழுபதாவது வயதில் புதைக்கப்பட்டார்னு. அப்படின்னா என்னங்க அர்த்தம்னா, அந்த முப்பது வருஷம் அந்த ஆள் வாழவே இல்லை, என்னமோ ஜஸ்ட் உயிரோட இருந்தான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் சர்வைவல் ஜோன். யாருக்கும் பயன் இல்லாம அவருக்கும் பயன் இல்லாம அப்படி இருந்துடாதீங்க. அது இருக்கிறதுலயே ரொம்ப மோசம் சார். அப்ப மூணுமே மோசமா சார்? அப்ப எதுதான் பெஸ்ட்னு கேட்காதீங்க, ரொம்ப ஈஸிங்க. வாழ்க்கையில ஹிடானிக்கும் வேணும், யுடாய்மானிக்கும் வேணும். அதாவது சின்ன சின்ன சுகங்கள் பிளஷரும் இருக்கணுங்க லைஃப்ல. அதே நேரத்துல Passion Purpose அதுவும் இருக்கணுங்க. இதை தாங்க ஃபிளாரிஷிங் ஜோன், அதாவது மலர்ச்சிக்கான ஒரு பகுதியா சொல்றோங்க. வாழ்க்கைய உங்களுக்கு இந்த ரெண்டையும் நீங்க சரி விகிதத்துல கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவு வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இருக்கும், முன்னேற்றமாகவும் இருக்கும். நீங்களும் மலர்வீர்கள், உங்களால் இந்த உலகமும் மலரும் வளரும். அந்த ஜோன்ல உங்களை எப்படி வச்சுக்கிறதுங்கிறத பத்தி அடுத்த ப்ரோக்ராம்ல பார்க்கலாம். நன்றி.